சாப்பிட்டீங்களா காபி எப்படி இருந்தது சூடா இல்ல புருவா இல்ல சன்ரைஸா சன்ரைஸ் சன்ரைஸ் தான் ஏனா புரு யூஸ் பண்ண மாட்டாங்க ஏனா சன்ரைஸ் தான் பேர்ல சன் இருக்குல இல்ல அதனால சன்ரைஸ் முதலமைச்சர் எங்க போனாலும் கேமரா இல்லாம போக மாட்டாரு எப்படி மோடியோ அந்த மாதிரி நம்ம முதலமைச்சர் கேமரா இல்லாம போக மாட்டாரு அந்த மாதிரி தான் அந்த மாதிரியான சில வேலைகள் நம்ம தளபதி கிட்ட கிடையவே கிடையாது நீங்க போயிட்டு ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு போயிட்டு மக்கள் கிட்ட கேள்வி கேட்கறீங்கல்ல இந்த ஆட்சியினோட சாதனைகள் பத்தி இந்த ஆட்சி உங்களுக்கு எப்படி இருக்குமா இருந்தாலும் கேட்கணும் இவர் போயிட்டு என்ன தெரியுமா கேட்கறாரு நான்கு வருடம் மத்திய அரசோட ஆட்சி எப்படி இருக்குன்னு கேட்குறாரு எங்கள் தலைவர் சொன்ன ஒரே வார்த்தைக்காக கட்டுப்பட்டு நாங்கள் டீசன்ட் அட்டாக் டீசன்ட் அப்ரோச் சரிம்மா சரிம்மா இடமாச்சுமா ஏதோ கடமைக்கு பேசுற மாதிரி தான் இருக்கு எப்படி ஓரணியில் தமிழ்நாடு வரும் ஊழலி தான் ஓரணி நீங்கள்லாம் இந்த முதலமைச்சர் பஸ் தேவையா பாலிடிக்ஸ் நேர்களுக்கு வணக்கம் தோழர் வணக்கம் ஊழல் ஓரணி தமிழ்நாட்டில் தாங்க ஓரணி ஊழல் ஓரணி இனிமே அப்படித்தான் ஏன் அப்படி இனிமே அப்படிதான் ஊழல் ஓரணி திருபுவன சர்ச்சைக்குரிய வழக்கு அதாவது பார்த்தீங்கன்னா இந்த லாக் என்பது இந்த ஆட்சியில் இருபத்தி நாலுக்கு மேற்பட்ட மரணங்கள் நடந்திருக்கு அதில் ரொம்ப கொடுமையானது இந்த அஜித் குமார் இதில் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போது நேற்று தாபகவுடைய தலைவர் திரு விஜய் திடீர்னு எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் நேரடியாக சென்று பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்தித்து ஆறுதல் சொல்லியிருக்காரு தேவையான நிவாரண உதவியும் வழங்கியிருக்காரு இதன் பிறகு நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம்னு சொல்லியிருக்காரு ஆனால் நம்ம முதல்வர் ஃபோனில் பேசி ஆர்டர் சொல்லியிருக்காரு இது எப்படி பார்க்குறீங்க இல்லை அதுதான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் முதல்வருக்கும் களத்தில் போராடுற தலைவருக்குமான வித்தியாசம் அதுதான் அதுதான். ஏன்னா நம்ம தலைவரோட ஸ்டைலே அதுதான் எப்போவுமே அவர் வந்து இந்த ஒரு இஷ்யூக்கு மட்டும் இல்லை அவர் எல்லா இஷ்யூக்குமே வந்து நேரடியாக போய் அந்த மக்களை பார்த்து எந்த ஒரு மீடியாக்கெல்லாம் முன்னறிவிப்பு இல்லாமல் போகிறவர் நம்மால் உங்களுக்கு நல்லாவே தெரியும் முதலமைச்சர் எங்கே போனாலும் கேமரா இல்லாமல் போக மாட்டார் எப்படி மோடியோ அந்த மாதிரி நம்ம முதலமைச்சர் கேமரா இல்லாமல் போக மாட்டார் அந்த மாதிரி தான் அந்த மாதிரியான சில வேலைகள்லாம் நம்ம தளபதி கிட்டே கிடவே கிடையாது நீங்கள் பார்த்துருப்பீங்க துப்பாக்கி சூடு தூத்துக்குடி மேட்டரில் கூட வந்து இரவு நேரங்களில் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் சைலண்ட்டாக ஒவ்வொரு வீட்டுக்கும் பார்த்துட்டு அவங்களுக்கான உதவிகளை பண்ணிட்டு வந்தார் அதே மாதிரி தான் அனிதா அவர்கள் வீட்டுக்கும் தாங்க அனிதா வீட்டுக்கும் வந்து திடீர்னு சடனாக போனார் எங்கள் கட்சியில் நிர்வாகி பொறுப்பில் இருக்க நமக்கே வந்து தெரியல போகிறார்ன்றது ஏன்னா தெரிஞ்சுதுன்னா அந்த இடத்துல கூட்டம் கூடிடும் தேவையில்லாமல் பப்ளிசிட்டி நமக்கு இது தேவையில்லை இந்த விஷயத்த வச்சு அரசியல் பண்ணுற நோக்கம் எங்கள் தலைவனுக்கு எப்போவுமே கிடையாது அதனால் போனார் அவங்க வழி உணர்ந்து போனார் அவர் சும்மா போய் கடமைக்கு சாரிங்க மனுஷங்க ஏதோ நடக்கூடாது நடந்துருச்சு அந்த வடிவேல் காமெடி ஒன்று வரோம் சில்லுன்னு ஒரு கால் படத்துல உங்க வீட்டு பிள்ளையா நினச்சி மனுஷன் கண்டு வருவார் அந்த மீம போட்டு தான் நீ பசங்க முதலமைச்சர் போட்டு பழகிறாங்க இப்ப நான் என்ன சொல்றேன் சமீபத்துல பாக்குறப்ப இவர் அந்த போன் பேசும்போது ஒரு ஒரு அந்த பேசல அந்த குரல்ல வந்து ஏதாச்சும் ஒரு ஒரு கருணையோ ஒரு பரிதாபமோ எதனா இருக்கா பாத்தீங்களா சரிமா சாரிமா தெரியாமச்சுமா ஏதோ கடமைக்கு பேசுற தான் இருக்கு இதை விடுங்க அங்க நம்ம எதிர்க்கட்சி தலைவர் அவர் பாத்தீங்க படி மேல வீடியோ கால்ல எப்பதான் ஜியோ வந்து ஃப்ரீ வந்ததும் வந்தது வீடியோ காலில் இவர் இங்கேருந்தே பேசுறது இவர்கள்லாம் தலைவர்களா மக்களுக்காக சிந்திக்கிறவரா இவங்கெல்லாம் உண்மையான பிரச்சனைனா அண்ணன் போனார் ஒத்துக்கிறேன் திருமாவளவன் அவர்கள் போனார் அந்த பிரச்சனை என்ன ப்ராப்ளம்னு பார்த்தாரு ஓகே வந்தார் வேற எந்த தலைவர் தமிழ்நாட்டில் போனாங்க சும்மா கடமைக்கு நமக்கு என்ன மைலேஜ் கிடைக்கும் அந்த இஷ்யூ வச்சு நம்ம என்ன அரசியல் பண்ணலாம்னு நினச்சவங்க மத்தியில் அவங்களுக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சு அவங்க கஷ்டங்களை புரிஞ்சு போன ஒரே தலைவன் எங்க தளபதி மட்டும் தான் வந்து முதல்வருக்கு ஏதாவது லாபம் தர நோக்கம்னா நேரடியா போவாருன்னு சொல்றீங்க போவாருங்க காலையில பாருங்க ஊழல் உரணி அதான் ஸ்டார்டிங்ல சொல்லனே இவங்க என்னது தமிழ்நாட்டில் ஓரணி என்ன டாக் எனக்கு புரியல ஓரணியில் தமிழ்நாடு எப்படி ஓரணியில் தமிழ்நாடு வரும் ஊழலில் தான் ஓரணி நீங்க எல்லாம் அவர் போய் கேள்வி எல்லாம் கேட்கறாரு பாத்தீங்களா இவங்களே செட்டப் செல்லப்பா இவங்க எல்லாமே இவங்க வேலையா என்னன்னா ஒரு நாலு லேடிஸ் அன்னைக்கு வச்சுருது ஒருத்தர் படிக்கிறார் அந்த காமெடி அந்த வீடியோவை பார்க்கணுமே நீங்க நம்ம பஸ்ல எல்லாம் ஃப்ரீயா போறீங்க மறுபடியும் ஆட்சி வேணுமா ஆமாங்க வேணுங்க மறுபடியும் ஏதோ கேட்கறாரு வேணுமா ஆமாங்க வேணுங்க பதட்டப்படுறாங்க எடிட் போட்டு இதெல்லாம் தேவையா இதெல்லாம் தான் ஓரணி தமிழ்நாடா கேலி கூத்துங்க இதெல்லாம் அதாவது கடந்த கால ஆட்சியில திமுக எதிர்கட்சியா இருக்கும்பொழுது அக்கா கனிமொழி எங்க தவறு நடந்தாலும் ஓடி ஓடி குரல் கொடுப்பாங்க நேரா போய் வீட்டில் உட்காருவாங்க துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அப்படிதான் எங்க நடந்தாலும் ஆனா சம்பவத்துக்கு போல போது இல்ல இந்த வருது மக்களோட எந்த மக்களோட தமிழ்நாட்டு மக்களோட பல பிரச்சனைகளை பாத்துக்கிட்டு இருக்காரு பல என்ன பிரச்சனை தூக்குறீங்களா போயிட்டு அவ்வளவு வேலை பாக்குறீங்களா நீங்க என்ன என்ன பிரச்சனைக்கு அவர் குரல் கொடுத்தாரு இந்த இந்த திருப்புவனம் குமார் மரணத்திற்கு துணை முதலமைச்சர் அவர்களோட அறிக்கை இது வரைக்கும் நம்ம எங்கேயுமே பாக்கலீங்களாங்க யாருமே பாக்கலையா எங்க அப்படி என்ன வேலை பாத்துக்கிட்டு இருக்காரு அவரு தமிழ்நாட்டை தான் தூக்கி பிடிக்கிறாரா அக்கா அவர்கள் நேரடியா போய் பார்த்தாங்களே இந்த விஷயத்துக்கு ஏன் போல அண்ணாட்சி தானே ஏன் அண்ணாட்சிக்கு என்ன கெட்ட பேர் வந்துடும்றதுக்காக போலயா ஏன் அந்த மட்டும் கையில போர்டு வச்சுக்கிட்டு நீதி வேண்டும் நியாயம் வேண்டும் சொல்லி போராடின அக்கா கனிமொழி அவர்கள் இப்ப எங்க காணோம் எங்க போனாங்க முதலமைச்சரே போலையே அதுக்கப்புறம் எங்க அவங்க போகிறது எங்க இவங்க போயிட்டாங்கன்னா அவங்க பதவிக்கு பயம் வந்துருப்போம் இப்போதான் ஏதோ துணைப் பொச்சாளர்லாம் கொடுக்க போறதா பேசிக்கிட்டு இருக்காங்க கனிமொழி அக்காக்கு நம்ம எங்கன்னா போனோம்னா அறிவாரத்தில் இப்போ தான் ரூம்லாம் வேறு குத்துருக்காங்க நம்ம போனோம்னா எங்கே அந்த ரூமு காலி பண்ணுறாலும் பயத்தில் அக்காவும் போல தொடர் இது சட்ட ஒழுங்கு பிரச்சனை இது அவர் முதலருடைய துறை சொந்த துறை இதில் எப்படி நீங்கள் அவர் போகாமல் இருக்க முடியும்னு ஒரு கேள்வி எழும்புது அதாவது இருக்கும் பொழுது ஏன் அவர்கள் போல போலன்ற பல தரப்பட்டுள்ள கேள்வி எழுப்புறாங்க ஆனால் சட்ட ஒழுங்காக வந்து நான் கையிலே வச்சுருக்கேன் பாக்கெட்டில் வச்சிருக்கேன் அப்படிங்கிற ஒரு முதல்வருடைய பாக்கெட்டில் வச்சுருந்தால் இந்த சம்பவமே நடந்திருக்காது இந்த ஒரு சம்பவம்னு கிடையாது அந்த இருபத்தி நாலு நீங்கள் ஆரம்பத்திலே சொன்னீங்க இந்த லாக்அப் டெத் இது வரைக்கும் இந்த நான்கு வருடங்களில் நான்கு இதை இருபத்தி நாலு லாக்அப் டெத் நடந்திருக்கு நீங்கள் பாக்கெட்டில் தானே வச்சுருக்குறீங்க கண்டிச்சிருக்கலாம்ல நடவடிக்கை எடுக்கலாம்ல யார் உங்களுக்கு அது உத்தரவு கொடுத்தது அந்த எஸ்பிக்கு யார் உத்தரவு கொடுத்தது தலைமைச் செயலகத்தில் இருந்து அந்த அதிகாரி யார் கண்டுபிடிச்சி கேட்டால் இவங்க சொல்கிறாங்க நாங்கள் சஸ்பெண்ட் பண்ணிட்டோம் வேலையை விட்டு நீக்கிட்டோம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம் இதெல்லாம் தீர்வா ஒரு மக்களுக்கான முதல்வர் என்ன சொல்லிக்கிறாரு ஒரு மக்களுக்கு ஒரு பிரச்சனை ஒரு காவலர் மரணம் நடந்திருக்கு அங்க நேரடியா போகாம ஓரணியில் தமிழ்நாடு இப்ப தேவையா என்ற கேள்வி எழுதுல இந்த முதலமைச்சர் பஸ்ட் தேவையா நான் கேக்குறேன் இந்த முதலமைச்சர் நமக்கு பஸ்ட் தேவையா அவருக்கு மக்கள் மேல நலன் இருந்திருந்தா தான் அங்க போயிருப்பாருங்க அதுல நமக்கு ஒண்ணும் மைலேஜ் கிடையாது ஏன்னா பழியும் பாவமும் இவர் மேல வீந்திருக்கு இவர் ஆட்சியில் நடந்துருச்சு இதே எதிர்கட்சி டைம்ல இருக்கும்போது நடந்ததுன்னா ஆளுங்கட்சியா வந்து அதிமுக இருந்ததுன்னா அப்படியே ரோட்லயே வந்து அங்க பிரதர்சனம் பண்ணிருப்பாங்க ஐயோ நாடு நெஞ்சு பொறுக்குது இல்லையே நான் எங்க போவேன் இதே நாங்க என்ன பண்ணியிருப்போம் தெரியுமா நாங்க இருந்தா என்ன செஞ்சிருப்போம் தெரியுமான்னு பில்டப் கொடுப்பாங்க சரி வந்து செய்யணும் ஆட்சி கொடுத்தாங்க ஏண்டா அவனாவது பரவாயில்ல நாங்க அதை விட மோசமானவனான்னு ஒரு காமெடி வரும் அந்த மாதிரி தான் இப்போ தமிழ்நாட்டுல பண்ணிக்கிட்டு இருக்கு இவங்க போய் கேட்கற கேள்வி என்ன தெரியுங்களா நீங்க போயிட்டு ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு போயிட்டு மக்கள் கிட்ட கேள்வி கேட்குறீங்களா இந்த ஆட்சியினோட சாதனைகள் பத்தி இந்த ஆட்சி உங்களுக்கு எப்படி இருக்குமான்னு தானே கேட்கணும் இவர் போயிட்டு என்ன தெரியுமா கேக்குறாரு நான்குட மத்திய அரசோட ஆட்சி எப்படி இருக்குதுன்னு கேட்கறாரு இது என்ன நியாயம் இப்போ அந்த பாதிக்கப்பட்ட இவங்களை வந்து இந்த தலைவ சந்திச்சாரு அதில் வந்து தேவையான நிதி உதவியும் கொடுத்துருக்காரு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருப்பேன்னு சொல்லியிருக்காரு அவருடைய சகோதரரும் ஊடகங்களில் பேட்டி கொடுத்துருக்காரு நான் வந்து தாபாக்கோடைய உறுப்பினர் எனக்கு வந்து ஒரு ஆறுதல் சொல்லியிருக்காரு எனக்கு ஒரு பெரிய ஒரு தெம்பார் இந்த விஷயத்த பார்க்குறதா சொல்லியிருக்காரு இதை கண்டிச்சு இந்த சம்பவத்தை கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் தாபாக்கை அறிவிக்கிறாங்க அது ஒரு முறையாக அனுமதி இல்லை ஒன்று ரெண்டாவது இப்போ திமுக கூட்டு இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தையாக கூட்டம் கம்யூனிஸ்ட்லாம் ஒரு தொடர்ந்து ஒரு பாட்டெல்லாம் முன்னெடுப்பாங்க ஏன் இதெல்லாம் அவங்க மௌனம் காக்குறாங்க அதைத்தானே சொல்ல வரேன் சாத்தான்குளம் பிரச்சனையின் போது இந்த கேஸை சிபிஐக்கு மாத்தின போது அண்ணன் திருமாவளர்கள் என்ன பேசுனாங்க சமூக வலயத்தில் நீங்கள் ஷேர் ஆகிட்டு இருக்கா நீங்கள் என்ன சிபிஐ கொடுத்து தப்பிச்சிக்க பாக்குறீங்களா அதே ஆர் ஆசா அவர்கள் என்ன பேசுனாங்க அந்த சாத்தான்குளம் பிரச்சனை என்னப்போ இன்னைக்கு அதே சிபிஐக்கு தான் அந்த கேஸை மாத்திட்டு இவங்க தப்பிச்சிக்க பாக்குறாங்க இன்னைக்கு அதே அண்ணன் திருமாவளர்கள் என்ன பேசுறாரு வரவேற்கத்தக்கது எங்க நாக்கு கூசாதாங்க அவரோட இயக்கம் எப்படி இருந்ததுங்க எப்படி கட்சியை கொண்டு வந்தார் விடுதலை சிறுத்தை கட்சிகளை நான் கிடையாது என் மக்களின் உரிமைகளுக்காக போராடு சொல்லி முழக்கமிட்ட அண்ணன் திருமாவர்கள் இன்னைக்கு போயும் ரெண்டு சீட்டு மூணு சீட்டுக்கு போய் கை கட்டி நிக்கிற நிலைமைக்கு போயிருக்குன்னா அந்த கூட்டணியில் எந்த லெவலில் இருக்குன்னு இந்த புரட்சி ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருப்பாரு புரட்சி புயலுங்க தமிழ் ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க புரட்சி புயல்னு சொல்லி நான் கடந்த புரட்சி புயல் சொல்றேன் புரட்சி புயலெல்லாம் சொன்னா எல்லாமே ஞாபகம் பைக்கோ தான் சொல்லுவாங்க இல்ல மக்களுக்கான ஒரு ஏக்கமா கம்யூனிஸ்ட் ஆரம்பத்திலிருந்து இருந்துச்சு இப்ப அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் இதுல எனக்கு ரொம்ப ஒரு கேள்விக்குறையா இருக்கு ரொம்ப கேள்வி கூட உங்களால கேட்க முடியலன்னா அப்படி என்ன ஜனநாயகம் இது ஒரு கூட்டணி கட்சில இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குது எது கேள்வி கேட்க கூட முடியலன்னா அப்படி என்ன உங்களை தடுக்குது இந்த மக்கள் நலனை விட உங்களுக்கு இந்த அதிகாரமும் உங்களுக்கு இந்த பதவி முக்கியமாக போயிடுச்சா நீங்க எதுக்காக சட்டசபையில் போய் நீங்க பேசுறீங்க எந்த மக்களுக்காக பேசுறீங்க உங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து இந்த மக்களோட நலனுக்காக தான் உங்களை எம்எல்ஏ தேர்ந்தெடுத்து சட்டசபையில் உட்கார வச்சிருக்கோம் நீங்க என்ன கேள்வி கேட்கணும் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குது என் தொகுதியில் நடக்குது அந்த தொகுதி எம்எல்ஏ பேசினாரா இது வரைக்கும் வாய் திறந்தாரா

அவருக்கு தெரியும் எப்போ எங்க போனும்ன்றது சும்மா சமூக ஊடகங்களை வதந்திகளை பரப்புறது புய்யான ஒரு நரேஷனை கிரியேட் பண்றது தளபதி எதுவும் தெரியாது அறிக்கை மட்டுமே விடுறாருன்னு அவர் சொலிசனை நோக்கி போயிட்டு இருக்காரு பிரச்சனையோட கோர் இஷ்யூ என்ன அவங்களோட பார்த்துக்கிட்டு இருக்கு நீங்க சொல்ற கருத்து போல ஆறு மணிக்கு மேல வெளியில வர மாட்டேன்றாருன்னு சொல்ற நபர்களுக்கெல்லாம் விளம்பரத்தை பார்த்தே பழகிட்டாங்களோ அப்படின்னு விளம்பரம் மாடல் அரசு தானங்க இது எங்க கேட்க எங்க போற ஒரு இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி செட்டப் எல்லா ஷூட்டிங் செட்டப் அமைச்சடியா இருக்கணும் அதுதான் இவங்களுக்கு தெரியுது களத்தில் எந்த பிரச்சனைக்கு எப்படி மக்களை அணுகணும் அங்க விளம்பரத்தை தேடிக்கிட்டு போகக்கூடாது ஒரு துயரமான ஒரு சம்பவத்துக்கு விளம்பரத்தை தேடிக்கிட்டு போக சொல்லி விஜய் போறாரு அதை கூட ஒரு விமர்சனமா வைக்கக்கூடிய நிலை தான் அந்த அளவு திறந்தாழ்ந்து போயிடுச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் ரொம்ப கேவலமான ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவதூறு அரசியல் ஆபாச அரசியல் அதுவும் வந்து தனி மனித தாக்குதல் அதாவது ஒரு கருத்து நம்ம உட்காரனா அது நம்ம அதுக்கு எதிர்கருத்து தான் நீங்க வைக்கணும் அதை விட்டுட்டு பர்சனல் அட்டாக் பண்றது அப்யூஸ் பண்றது பெண்களை பற்றி கேவலமா பேசுறதுன்னு சொல்லி சமூக வலைதளங்கள் இருக்கக்கூடிய இந்த பாயாசம் ஊப்பி பசங்க பண்ற வேலை எல்லாமே வந்து கேவலத்தின் உச்சம் அதெல்லாம் நாங்கள் பார்க்காத அபிசோ ஆபாசமெல்லாம் கிடையாது பத்து வருஷமா இந்த ரசிகர் சண்டையில் நம்ம பார்க்காதெல்லாம் கிடையாது எங்க தலைவர் சொன்ன ஒரே வார்த்தைக்காக கட்டுப்பட்டு நாங்க டீசென்ட் அட்டாக் டீசன்ட் அப்ரோச் அவன் ஆயிரம் பேசட்டும் நமக்கு அது தேவையில்ல இல்லை நம்ம எதுக்கு அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் நம்ம நோக்கம் என்ன மக்களுக்காக நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் மாநாட்டிலேயே சொன்னாரு இவங்க கிட்ட பதில் சொல்றதுக்குலாம் நமக்கு டைம் கிடையாது ஏன்னா இவங்க கிட்ட மாட்டி தினம் தினம் செத்து சுண்ணாம்பாக்கிட்டு இருக்க மக்களை காப்பாத்துறதுதான் நம்ம வேலை மக்களை போய் சந்திங்க மக்கள் பிரச்சனை பற்றி பேசுங்க இவங்க இன்னைக்கு ஓரணியில் தமிழ்நாடு ஊழல் தமிழ்நாடுனு சொல்லி சுத்திக்கிட்டு இருக்காங்கல்ல நாங்கள் ஆல்ரெடி அதை ஆரம்பிச்சிட்டோம் பூத் லெவல்ல ஒவ்வொரு வீடு வீடா போய் உங்க குறைகளை கேட்டு உங்க தெருல என்ன பிரச்சனை உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தெரு வார்டில் என்ன பிரச்சனை தண்ணி வருதா கரண்ட் சாக்கடைன்னு சொல்லி எல்லா பிரச்சனைகள் பத்தியும் பூத் லெவல்ல போயிட்டு எங்க நிர்வாகிகளும் தோழர்களும் தொண்டர்களும் போயிட்டு களத்துல ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது வந்து உங்களுக்கு சாதனையா இல்ல போயிட்டு நாலு பெண்களை நிக்க வச்சுட்டு வீடியோ கேமரா எடுத்து வச்சுட்டு சொல்லுங்க சொல்லுங்க மிரட்டி கேள்வி கேட்கறது அவங்களும் பதறி போய் அடரா ஆமாங்க சூப்பர் ஆட்சி கேது சூப்பர் ஆட்சிங்கன்னு சொல்லி பயந்து பதில் சொல்லிட்டு இருக்காங்க இது ஆட்சியா அது பயணம் எப்படி சொல்ல முடியும் முதல்வர் வந்து கேட்கிறாரு அப்படியே பொம்மை மாய நிக்கிறாருங்க நம்ம சாப்பிட்டீங்களா காஃபி எப்படி இருந்தது சூப்பரா இருந்தா இல்ல புருவா ஒரு மா போச்சுங்க தமிழ்நாட்டு மக்கள் மேலாம் எந்த நிலமும் கிடையாதுங்க ஜனநாயக முறைப்படி நாங்க போராட போறோம் தமிழ்நாட்டுல இங்க ஜனநாயகம் இருக்கா செத்து போச்சான்றது நமக்கு தெரியல ஏன்னா நம்ம வந்து இங்க போராடுறதுக்கும் நமக்கு இங்க வாய்ப்பு கிடையாதா குரலற்றவர்களுக்கு குரலாக தான் நம்ம தளபதி அவர்கள் பேசிக்கிட்டு இருக்காரு அவங்களுக்காக போராடிக்கிட்டு இருக்காரு சரி களத்துல போயிட்டு நீதி கேட்போம் பேசுவோம் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக அவங்க முயற்சி பண்ணுறோம் அதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்க சரி இதாச்சு ஆர்ப்பாட்டம் அதை விட்டுடுங்க சாதாரணமாக ஒரு ஏழை காலையில் சாப்பிட முடியாமல் கஷ்டப்படுறவங்க வறுமை கோட்டு கீழே இருக்கவும் பல பேர் இருக்காங்க அவங்களுக்கு விலையில்லா விருந்தகம் மூலியமாக காலை உணவு கொடுக்குறவங்க என்னங்க ஒரு ரெண்டு கிலோ ஒரு வடை பொங்கல் கொஞ்சோண்டு அவன் மனசார சாப்பிட்டு போகிறான் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களாம் சாப்பிட்டு போகுது காலையில் அது நடத்தக்கூடாது ஸ்டாப் பண்ணுறாங்க சரி அதை கூட விட்டுருங்க அது கூட உங்களுக்கு பார்த்தா வைத்தச்சலாக இருக்குன்னு படிக்கிற பிள்ளைங்க பயலகம் நடத்துகிறாங்க கோர்ட் அடிச்சுதா நான் அப்புறம் வேற வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாதுனால ரொம்ப கண்ணியமா நான் பேசுறேன் படிக்கிற பிள்ளைங்கள் நடத்தக்கூடிய அந்த விஜய் பயலகத்தை வந்து நாங்கள் இடிக்க போறோம்னு சொல்லிட்டு சொல்றீங்களே உங்களுக்கு மனசாட்சி இருக்கா கேட்டா அண்ணாவின் வழி வந்த கலைஞரின் வழி வந்த சொல்லி பெருமைக்கு பேசுறீங்களே அடிப்படை கல்வி கிடைக்கணும்னு நினைக்கிற அந்த ஏழை குழந்தைகளோட கல்வி நீங்க அழிக்கணும் எத்தனை பசங்க டியூஷன் போறதுக்கு பணம் இருக்கு சொல்லுங்க நாங்க இலவசமா நடத்துற அந்த பயலகத்தை இடிக்கணும்னு நினைக்கிறீங்க உங்களுக்கு மனசாட்சி இருக்கா இதில் அதை கோர்ட்டு கேட்டுச்சு அதை வந்து கேஸ் டிஸ்மிஸ் பண்ணிச்சு தமிழ்நாடு அரசு சார்பாக தொடர்ந்த கேஸை வந்து டிஸ்மிஸ் பண்ணி அந்த இடத்துல தொடர்ந்து பள்ளிகள் நடக்கணும் சொல்லி கோர்ட் ஆர்டர் வந்திருக்கு இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் தமிழக வெட்டிக்கார்கள் சார்பாக நடக்கக்கூடிய இந்த நற்பணி செயல்கள் அதை நலத்திட்ட உதவிகள் எங்கே செய்யணும் செஞ்சானாலும் அதை செய்ய விடுறதில்ல பர்மிஷன் கொடுக்கறதில்ல எங்கே போனாலும் தடை எதற்கு எடுத்தாலும் தடை ஏன்னா பயத்தின் காரணம் தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு அவங்களுக்கு போதில் ரிப்போர்ட் போகும் இல்ல உளவுத்துறை ரிப்போர்ட் போவோம் இந்த பத்திரிகையாளர்கள் அதுவும் இந்த கருத்து கணிப்பு எடுக்கக்கூடிய அந்த தனியார் நிறுவனங்கள்லாம் இருக்குல்ல அவங்களாம் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க எங்க ஒருத்த இருபத்தஞ்சுன்றம் ஒருத்த முப்பத்தி ஒருத்தன் நாற்பதுன்றான் ஏங்க அடுத்த சூப்பர் ஸ்டார் எம்ஜிஆர் என்ற கணக்குல பேசிக்கிட்டு இருக்காங்க இதெல்லாம் வந்து முதலமைச்சருக்கு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு புளியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிற கதை உங்களுக்கு வந்து எல்லாமே செட்டப் பண்ணணும் மக்களோட ஆதரவு கிடையாது கூட்டணி கட்சிகளோட ஆதரவு இல்லைன்னா திமுக டெபாசிட் கூட வாங்காது நீங்க தைரியம் இருந்தா தளபதியோட உங்கள் கூட்டணியாக கைட்டு விட்டு ஒத்தைக்கு ஒத்த நில்லுங்க பார்த்துக்கலாம் மக்களோட ஆதரவு யாருக்கு இருக்கு மக்கள் யாரை வந்து தலைமையில தூக்கி வச்சு கொண்டாட போறாங்கன்னு இவங்க கூட்டணி கணக்கெல்லாம் வச்சு தானே ஓரணியில் கூட்டணி சொல்லி சுத்திக்கிட்டு இருக்காங்க இன்னும் பத்து மாசம் இருக்குல்ல சல்லி சல்லியா நொறுங்குதா இல்லையான்னு பாருங்க நன்றி தெழ பொ நேரம் உங்களோட கருத்துக்களை பிறந்ததுக்கு நன்றி ஊழலில் ஓரணி